வணக்கம். தைப்பூச நன்னாள் Sivashakthi ஐக்கியத்தையும் மேம்பாட்டையும் விளக்கும் ஒரு புனித பெருநாளாகும். தை மாதம் உத்தராயண காலத்தின் ஆரம்பம். உத்தராயணம் தேவர்களின் பகற்பொழுது என்பதால் தை மாதம் அவர்களது காலை பொழுதாகும். சிவாம்சமான சூரியன் மகர ராசியில் இருக்க, சக்தி அம்சமான சந்திரன் கடக ராசியில், அதாவது பூச நட்சத்திரம் ஆட்சி பெற்றிருக்க, சூரிய சந்திரர்கள் பூமிக்கு இருபுறமும் நேர்கோட்டில் நிற்றல் தைப்பூசத்தினுடைய இணைந்த பௌர்ணமியில் நிகழும். சந்திரன் வியாழனுடன் சேர்ந்து நிற்கும் நிலை காரணமாக குருபுஷ்பம் என இதனை கூறுவர். உலக சிருஷ்டி ஆரம்பமானது இத்தினத்திலேதான். ஆண்டவன் முதலில் ஜலத்தையே படைத்தார். அதிலிருந்து பிரமாண்டம் உருவானது. இதனை நினைவூட்ட பல ஆலயங்களில் இத்தினத்தில் தெப்போற்சவம் நடைபெறுவதுண்டு. ஈழத்தில் பல ஆலயங்களில் தைப்பூச நன்னாளில் மஞ்சத் திருவிழா நடைபெறுகிறது. Sivashakthi ஐக்கியமான முருகப்பெருமான் மாட்சிமை பெறும் தினமாகவும் இது அமைகிறது. முருகன் ஆலயங்களில் அபிஷேகம், திருவிழா முதலியன நிகழ்த்தப்படுகின்றன. ஒரு சமயம் வாயு பகவானும் வருணதேவனும் அக்னி தேவனும் தமது வலிமையை பற்றி பெருமை பேசி தம்முடன் போட்டியிட்டனர். அப்போது அவர்கள் அருகில் ஒரு சிறு துரும்பு காணப்படவே வாயு பகவான் அதனை அசைக்க முயன்று தோற்றார். அக்னி தேவன் எரிக்க முயன்று தோற்றார். வருண பகவான் அதனை நனைக்க முயன்று தோற்றார். மூவரும் இது கண்டு திகைத்து அசைவற்று நின்றனர். அப்போது நாரத முனிவர் அங்கு தோன்றி அவர்களது கர்வத்தை அடக்கினார். தைப்பூச நன்னாளில் அவர்களது அருட்சக்தி அதிகரிக்க அருள் செய்வதாக ஆண்டவன் வாக்களித்தார். பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் முதலானோர் தரிசிக்க சிவபிரான் ஆனந்த தாண்டவம் ஆடியதும் தைப்பூச நாளிலேதான். இப்புனித நாளில் யாவரும் அசௌகரியம் நீங்கி ஆரோக்கியமும் ஆற்றலும் பெறுவர். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று வாக்கியத்திற்கிணங்க தை பிறந்த சில நாட்களில் இத்தினமும் தோன்றி புத்துணர்ச்சியூட்டி மன வாழ்வில் மகிழ்ச்சியையும் சகல மங்களங்களையும் ஊட்டுகிறது. பெண் பிள்ளைகளுக்கு மூக்கு குத்துதல் மற்றும் காது குத்தல், நற்காரியங்கள் நாட்காரியமாக ஆரம்பித்தல், திருமணத்துக்கு பெண் பார்த்தல் முதலியவற்றுக்கு இத்தினத்தை தேர்ந்தெடுப்பர். தைப்பூச நாள் விரத கட்டுப்பாடுகள் குறைந்தது. ஆனால் வழிபாடு, திருவிழா இவற்றோடு கூடிய இனியொரு கொண்டாட்டமாக மலர்கிறது. நாயன்மார்களால் பல இடங்களில் புகழ்ந்து பாடப்பட்ட விழா தைப்பூச விழாவாகும். மார்கழி நீராடல் போல தை நீராடலும் சங்க இலக்கியங்களில் பல இடங்களில் குறிப்பிடப்படுகிறது. மைப்பூசு முன்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கபாலீச்சரமமர்ந்தான் நெய்ப்பூசு முன்புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று ஞானசம்பந்தரும் பாடியிருக்கிறார். தைப்பூச நாள் நாமும் கோயில்களுக்கு சென்று இறைவன் அருளை பெற்று நல்வாழ்வு வாழ்க. என்னுடைய நல்லாசிகள். நன்றி.